நான் தேடும் செவந்தி பூவுது.
சார் சார் கொஞ்சம் நிறுத்துங்க சார். போகிற வேலை கொஞ்சம் ட்ராப் பண்ணுங்க சார்.
நான் பக்கத்துல தான் போறேன், லாங்கா போல.
இன்னைக்கு ஒரு நாள் லாங்காக தான் போங்களாம்.
அட யார்ப்பா நீ, வீடு பக்கத்துல தான் பாக்குது.
சரி போகிற வரையும் நிறுத்திடுங்கண்ணா, இறங்கிக்கிறேன்.
தம்பி வீடு கொஞ்சம் தொலைவு தாங்குது, நீங்க வேற யாருன்னா ட்ரை பண்ணுங்களேன்.
ஹெல்ப் பண்ணுறவங்க கொஞ்சம் நஞ்சம் தாங்கிறாங்க, அதில் உங்களை பார்த்தேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா?
அட என்னப்பா நீ பக்கத்துல தான் போறேன்ற கேட்க மாட்டேன்றிய.
ஹெல்ப் பண்ணுங்க சார்.
சரி வந்து உக்காரு. என்னப்பா ஒரு பக்கம் அப்படியே அழுத்துது?
டப்பா வண்டி வச்சிருந்தா அப்படிதான், லேட்டஸ்ட் வண்டி வாங்கிக்க வேண்டியது தானே.
யோ இவ்வளோ நாள் நல்லா தானே ஓடிச்சு, இதை போய் டப்பா வண்டின்ற?
சரி போத்தல, கோவம் முந்திரி கொட்டை மாதிரி வந்துடுது.
ஏ வண்டி நவர மாட்டுறா,
அதான் சொன்ன டப்பா வண்டின்னு.
உக்கினி போதே.
ஒரு கடைக்கு அமிச்சா எவ்வளவு நேரம் பாரு. அது வருதா?
ஏய் வண்டி நவர மாட்டுறா,
ஆ
யோ, நான் வண்டியில பெருசா லோட்ல எடுத்துன்னு வரேன்.
லிப்ட் கட்டாம வண்டி நவரவே மாட்டுது. ஏன்பா இடம் வந்து இறங்குப்பா,
என்னப்பா இங்கே நிறுத்திட்டேன்?
வர வேண்டிய இடம் வந்துச்சுப்பா.
நான் வர வேண்டிய இடம் வரலையா?
நீ வர வேண்டிய இடம்லாம் வராது, இறங்கு முதல்ல, நடந்து போ.
கோழி பச்சா வண்டி நெசிக்கு போட்டுருவேன் இது மாதிரிலாம் பேசினா.
யோ, ஏன் அந்த புளிமுட்டையை கூட்டின்னு வந்த நீ?
ஏய் புளி மூட்டாய் முஞ்ச, யார புளி மூட்டைன்ற நீயா?
தம்பியே இன்னொரு வாட்டி கூப்பிட்டுண்டா.
என்ன உனக்கும் பொண்டாட்டிக்கும் ஆவாதா?
நான் தான் கலாய்க்க முடியல, நீ ஏன் கலாயன், கேட்கறதுக்கு ஆனந்தமா இருக்குது.
யோ, நான் அங்க சொல்லி குத்துனுக்குற?
இறங்க சொல்றேன், இறங்க மாட்டேன்றாமா. டேய் இறங்குடா, என்னடா பாத்துனே இருக்கிற, இறங்குடா.
இறங்கலாம் முடியாது, ஒழுங்கா எனக்கு குண்டத்து இட்டுன்னு போய் விடு.
டேய் நான் ஏத்த மாதிரி சொல்லி ஏத்தனா என் வீடு பக்கத்துல இருக்குதுன்னு.
உங்க வீடு பக்கத்துல இருக்கிறதால எங்க வீட்டுக்கு நான் போத்தாலையா?
ஐயய்ய, யோ கடைக்கெல்லாம் போனேன், என்ன தொல்லை குத்துனுக்குற அந்த பையன்?
ஏமா நீ என் நாயத்தை சொல்லுமா?
ம், நியாயம் சொல்லிட்டேன். இப்ப என்ன?
சத்தியமா இது புளி மிட்டாய் மூஞ்சிதான். இதை வச்சு எப்படி நீ குடும்பம் நடத்தினீரா?
ஏன் தலையெழுத்து, நீ முதல்ல இறங்கு நீ.
ஒரு ஐநூறு ரூபாய் கொடு, நான் இங்கிருந்து கார் புக் பண்ணி போறேன்.
டேய் நான் ஏன்டா ஐநூறு ஏத்தனா, இறங்குடா முதல்ல.
ஐநூறு ரூபாய் கொடுத்தா உன் பொண்டாட்டி இன்னும் நாலு வாட்டி திட்டுவேன், எப்படி வசதியா?
உண்மையாவா சொல்ற?
அதை போது பா தெருநாய், அது மேல சத்தியமா தான் சொல்றேன்.
ஏய், என்ன சத்திய கித்திய நின்னுக்குறீங்க?
இப்ப நீ காசு தரலாம் அந்த அம்மா பக்கம் திரும்பிடுவேன், பாத்துக்கோ.
டேய் என்கிட்ட காசு இல்லை, நீ கிளம்பு.
அப்படியே விஷயம். ஏக்கா உனக்கு இவரு துரோகம் பண்ணிட்டாரு.
துரோகமா? அவரு எப்ப செஞ்சாரு? இது வரைக்கும் ஒரு கள்ள சட்டி கூட வச்சு கொடுத்தது இல்லையே.
கிஞ்சிசா இது ஒண்ணுத்துக்குமே உதவாதா?
அது பாதி மென்டலு, நீ என்னதான் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது.
யோ, யார மென்டல் கிண்டல் நின்னுக்குற நீ?
உன்னதாக்கா சொல்லுகிறாரு, அங்க ஒரு பொம்பளை கிட்ட கூட பேசினிருந்தாரு.
ஆ, பொம்பளை கிட்ட பேசியிருந்தாரா? என்னடா சொல்ற?
சொல்லிட்டா
டேய் நான் ஒண்ணு பண்ண, நீ என்ன சொல்லுகிற?
எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், சொன்னா குடும்பம் பிரிஞ்சிடும்.
என் பேரை நான் முதல்ல சொல்லும் பார்க்கலாம்.
என்ன ரமேஷ் சூரேஷ் இருக்கான்,
இல்லையே, என் பேர் சீனிவாசனாச்சே.
எனக்கு தெரியாதா? இவர் பேர் சீனிவாசன். அக்கா எங்க வீட்டாண்ட அப்பப்போ வருவாரு,
உங்க வீட்டாண்ட எதுக்குற வருவாரு?
எங்க அக்கா கிட்ட பேசுறதுக்கு தான்.
அக்காவா? அது யாரா அது?
என்ன மாமா அக்காவும் நீ இருந்தானே போன வாரம் சினிமா பீச்சுக்கு போயிட்டு வந்தீங்க.
சினிமா பீச்சா? ஏய், என்ன இது?
ஏய் கெஜா, அவன் போய் சொல்றான், அவன் யாருன்னே தெரியாது.
யாருன்னு தெரியாது, என் வண்டியில ஏத்திக்கிறா.
டேய் அப்பா, உனக்கு என்னதான்டா ஓணும்?
மாமா அப்பயே ஐநூறு ரூபாய் கொடுத்துருந்தா போயிருப்பல.
மாமான்றான். அப்ப நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
டேய் இந்த மூஞ்ச பாரு, நான் யார்கிட்டயும் பேச போறேன், இவனை நம்புறியே.
டேய் ஒழுங்கா சொல்றா, இந்த ஆள் தானே பேசிட்டு இருக்கிறாரு.
நான் போய் சொல்ல மாட்டேங்க. நீ ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தனா நான் எல்லா உண்மையும் கக்கிடுவேன்.
ஐநூறு ரூபாய் தானே?
ஏய் ஏய் என்னடி பண்ற?
உண்மையை சொல்றான்.
இரு இறங்குறேன்.
சொல்லு சொல்லு சொல்லு, எங்க பார்த்த, எப்படி பார்த்த, உங்க அக்கா யாரு, என்ன என்ன விழாவே சொல்லு.
இவர் எப்ப போயிட்டு எப்ப வர்றாரு வீட்டுக்கு?
காலையில போயிட்டு சாயந்தரம் தான் வராரு.
மதியம் வரல.
வரலையே.
மதியம் சோறு எங்க அக்கா தான் ஊட்டும்.
ஆ,
என்ன மாமா நேத்து கூட கோழிக்கறி எடுத்துன்னு வந்து குத்துனேன், சாப்பிட்டியா இல்லையா?
கோழிக்கறியா? நீ எப்படா கோத்த? உங்க அக்கா கூட நான் பார்த்தது இல்லையேடா.
தம்பி உங்க வீடு எங்க இருக்குதுன்னு சொல்லு, உங்க அக்காவை பார்த்து நான் பேசிக்கிறேன்.
முனீஸ்வரர் கோயில் ரெண்டாவது தெரு மூணாவது வீடு, வந்து பாருங்க, நான் வரேன்.
அட்ரஸோட சொல்லிட்டு போறான். அப்ப உண்மைதான். ஐயோ எனக்கு துரோகம் பண்ணிட்டியா?
ஏய் நான் ஒன்னும் பண்ணலடி.
நீ பண்ணியா பண்ணலையான்னு அங்க போய் தெரிஞ்சுக்கலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணு.
ஏய் எங்கடி போ சொல்ற?
முனீஸ்வரன் கோயில மூணாவது தெரு ரெண்டாவது வீடு, போ போயா.